இயேசு தன்னை குறித்து சொன்ன சாட்சி என்ன? நானும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறேன் அப்படின்னாரு. இயேசு தன்னை குறித்து சொன்னதான சாட்சி யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்கிற வார்த்தையை சொன்னார். அவர்தான் வழி என்றும், அவர்தான் சத்தியம் என்றும், அவர்தான் ஜீவன் என்றும், அவராலே அன்றி ஒருவரும் தேவனிடத்திலே போக முடியாது என்று சொல்லியும் அவர் சொல்லுகிறதான அந்த வார்த்தையில நானே சத்தியம் என்று சொல்லி அவர் சொல்லுகிற வார்த்தை மிகவும் ஆச்சரியமான வார்த்தை. இன்னொரு இடத்துல நம்ம வாசித்தோம், பிலாத்துவிடத்துல அவர் சொன்னார், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் வந்தேன், சத்தியம் என்கிற தேவனை குறித்து சாட்சி கொடுக்க நான் வந்தேன், அதற்காகவே உலகத்திற்கு வந்தேன் என்று சொன்னார். இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், இன்னொரு இடத்துல சாட்சியாய் அவர் அறிவிக்கிறார், நானே அந்த சத்தியம், நானே அந்த சத்தியம் என்று சொல்லி அந்த தேவனை குறித்து அவர் சாட்சி கொடுக்கிறார். நானே அவர் என்று அவர் சாட்சி கொடுக்கிறார். இன்னொரு இடத்துல யோவான் 10:25 நம்ம வாசிக்கிறோம், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அதை உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்கிற வார்த்தையை சொன்னார். அதாவது அவர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறார், அதே நேரத்தில் அவர் செய்கிற கிரியைகள் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறது. அந்த கிரியைகளை பிதாவின் நாமத்தினாலே அவர் செய்கிறாராம். அந்த கிரியைகளே அவர் யார் என்பதற்கு சாட்சியாய் இருக்கிறது, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று இயேசு சொன்னார். பிதாவானவர் சொன்னதான சாட்சி ஏனென்று சொன்னார், ஆண்டவர் சொன்னார் அல்லவா, நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறேன், பிதாவானவர் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்று சொன்னார். பிதாவானவர் என்ன சாட்சி கொடுத்தார்? யோவான் 5:31 வசனத்துல இருந்து 43 வரைக்கும் வாசிக்கலாம். என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் என் சாட்சி மெய்யாயிராது. என்னை குறித்து நானே சாட்சி கொடுக்கிறேன்னு சொன்னவர், என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் அந்த சாட்சி மெய்யாயிராது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து நான் ஒரு சாட்சியை கொடுத்தேன் என்று சொன்னால் அந்த சாட்சி மெய்யாயிராது. ஆனால் நீங்கள் நம்புகிற, விசுவாசிக்கிற, உங்கள் வேதம் அறிவிக்கிற நித்திய ஜீவன் உங்களுக்கு அவரால் உண்டாகும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்களே, அந்த இரட்சகர் உங்களுக்காக இறங்கி வந்து சாட்சி கொடுத்தால் அந்த சாட்சி மெய்யாயிருக்கும். அப்ப என்னை மனிதனாக மட்டும், ஒரு சாதாரண மனிதனாக மட்டும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அல்லது தேவன் வேறொருவர் நான் வேறொருவர் என்று சொல்லி இந்த Christ வை பார்க்கும் பொழுது அந்த சாட்சி மெய்யாயிராது. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் மெய்யாயிராது. தொடர்ந்து வாசிக்கலாம் 32ஆம் வசனம். என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் வேறொருவர் இருக்கிறார், இன்னொருவர் உங்களுக்கு என்னை குறித்து சாட்சியை கொடுக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார், எப்படி கொடுக்கிறார் பார்க்கலாம். அவர் என்னை குறித்து கொடுக்கிற சாட்சி மெய்யான சாட்சி என்று அறிந்திருக்கிறேன். நீங்கள் யோவானிடத்தில் ஆள் அனுப்பி விசாரித்தீர்கள். யார் இந்த இயேசு யாரு என்று சொல்லி யோவானிடத்தில் விசாரித்தார்கள். அவன் சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்தான். அந்த வசனம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால், சத்தியத்தை அவன் சொன்னான். இந்த இயேசு யார் என்பதை அவன் அறிவித்தான், மெய்யாய் அறிவித்தான். அப்ப சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் வந்தேன் என்று சொல்லி இயேசு சொன்னார். இவர்கள் யோவானிடத்திலே ஆள் அனுப்பி இந்த இயேசு யார் என்று கேட்கும் பொழுது அவன் சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்தானாம். நான் ஏற்றுக்கொள்ளுகிற சாட்சி மனுஷனுடைய சாட்சி அல்ல, மனுஷருடைய சாட்சி அல்ல, நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்காகவே இவைகளை சொல்லுகிறேன். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களி கூற மனதாயிருந்தீர்கள். யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. யோவான் சரியான சாட்சியை தான் கொடுத்தான். ஆண்டவராகிய இயேசு Christ அந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்கிற சாட்சியை அவன் கொடுத்தான். லூக்கா 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், 16வது வசனம் என்று நினைக்கிறேன். அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் நடத்தினான். இவர் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்று அறிவித்தான். அவர்தான் அவர்களுக்காக பஸ்காவாக பலியாக வெளிப்பட்டு இருக்கிற உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக வெளிப்பட்டு இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சாட்சி சொன்னான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அதை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி. என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த தேவனே இவரை குறித்து கொடுக்கிறதான சாட்சி. யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. அது என்னவெனில், நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. அதற்கு மேலே உள்ளதான ஒரு வசனத்திலே நம்ம வாசித்தோம், பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே சாட்சியாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். பிதாவின் நாமத்திலே அவர் செய்கிற கிரியைகள் என்று சொன்னால், பிதாவானவர் மனிதனாக வெளிப்பட்டு பிதாவானவர் செய்கிற கிரியைகள் என்று சொல்லி அர்த்தம். மனிதனாக நின்று கொண்டு செய்கிற கிரியைகள், குமாரனாக நின்று கொண்டு செய்கிற கிரியைகள், அவர் மாம்சத்திலே நின்று கொண்டு செய்கிற கிரியைகள் என்று சொல்லி அர்த்தம். என்ன சாட்சி கொடுக்கிறது? அந்த தேவனை குறித்ததான சாட்சியை அந்த கிரியைகள் கொடுக்கிறது. அந்த சாட்சி மேன்மையான சாட்சி. நான் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் விசுவாசிக்கிறதற்கும் அந்த சாட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கிரியைகளினாலே உண்டாயிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார்.
என்னை அனுப்பின பிதாதாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதுமில்லை, அவர் ரூபத்தை கண்டதுமில்லை. பிதாவானவர் பேசினார், பிதாவானுடைய சத்தம் எனக்கு தெரியும், அவர் எங்களுடைய தேவன் என்று சொல்லி பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறதான ஜனங்களை பார்த்து, பிதாவை எங்களுக்கு தெரியும், நீர் யார் என்று சொல்லி கேட்கிற அந்த ஜனக்கூட்டத்தை பார்த்து ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார், என்னை அனுப்பின பிதா என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார், நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதில்லை. ஏன்னா உங்க பிதா யாருன்னு உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஒரு காலம் அவருடைய ரூபத்தை கண்டதில்லை. காரணம் என்ன? பிதாவினுடைய ரூபத்தில் இறங்கி இருக்கிறவர் இயேசு Christ என்று சொல்லும்போது வேதம் சொல்லுகிறது, அதரிசனமான தேவனுடைய ரூபம், தற்சொரூபம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டு குமாரனாக மனிதனாக நின்று கொண்டிருக்கிறார். இவர் வேறொருவர் அல்ல, அந்த தேவன் நமக்காக இறங்கி வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்ததான கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இந்த உலகத்தில் அவர் வெளிப்பட்ட பொழுது இம்மானுவேல், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடினாலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்க பிதாவின் ரூபத்தை ஒரு காலும் கண்டதில்லை. காரணம் என்ன? அவர்கள் விசுவாசிக்கவில்லை. தொடர்ந்து வாசிக்கலாம். 38ஆம் வசனம், அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தரித்திருக்கிறதில்லை. பிதாவானவர் என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் ஒரு காலம் நீங்கள் அவர் சத்தத்தையும் கேட்டதில்லை, நீங்கள் அவர் ரூபத்தையும் கண்டதில்லைன்னு சொல்றார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தரித்திருக்கிறதில்லை. அவர் என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியல, அந்த கருத்தை அறியாதவர்களாக இருக்கிறீர்கள். 39ஆம் வசனத்துல வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். Go back to your Bible. நீங்கள் கரத்தில் வைத்திருக்கிற வேத வாக்கியங்களை ஆராய்ந்து வாருங்கள். அவைகள் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி ஆராய்ந்து பாருங்கள். அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. எங்கள் பிதாவானவர் பேசினார், எங்களுடைய தேவன் பேசினார், அவர் சாட்சியாய் அறிவித்திருக்கிறார் என்று சொல்லுகிறீர்களே, போய் அதை ஆராய்ந்து பாருங்கள். என்னை குறித்து அவைகள் சாட்சி கொடுக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார். 40வது வசனம், அப்படி இருந்தும், அப்படிப்பட்ட சாட்சி உங்க வேதத்திலே நான் யார் என்று சொல்லி எழுதப்பட்டு இருந்தும் உங்களால என்ன பண்ண முடியல? விசுவாசிக்க முடியல. 40, அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. அவரிடத்தில் தானே இருக்கிறாங்க, அவருடைய பேச்சை தானே கேட்டுட்டு இருக்காங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் யார் என்று அறிந்து உணர்ந்து அவரிடத்துல வரவும் அவரை விசுவாசிக்கவும் முடியாத நிலையில அவர்கள் காணப்பட்டார்கள். உங்களுக்கு மனதில்லை என்று சொல்லுகிறார். 41ஆம் வசனம், நான் மனுஷரால் உண்டாகிற மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை, உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். உண்மையான தேவ அன்பு உங்களிடத்தில் இருந்தால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் மனிதனாய் வெளிப்பட்டு இருக்கும் பொழுது அவருடைய பாதத்திலே விழுந்திருப்பீர்கள். அவரை அற்பமாய் நீங்க எண்ண மாட்டீங்க, அவரை துச்சமாய் எண்ண மாட்டீங்க. தேவ அன்பு இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிற உன்னிடத்திலே தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். 43வது வசனம், நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு Christ, மெய்யான இயேசு Christ யார் என்று சொன்னால் பிதாவின் நாமத்தினாலே வந்ததான இயேசுதான் மெய்யான இயேசு. ஆனால் இந்த ஜனங்களால அன்றைக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. இன்றைக்கும் எத்தனை முறை அந்த தேவனை குறித்த சாட்சியை அறிவித்தாலும் மெய்யான இயேசு யார் என்பதை புரிந்து கொள்ள முடியாத நிலையில அநேக ஜனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு Christ முக்கியமான ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருக்கிறேன். அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் நம்புகிற உங்கள் பிதா குமாரனாக மனிதனாக மாம்சத்திலே வெளிப்பட்டு உங்களை ரட்சிப்பதற்காக நான் இறங்கி நின்று கொண்டு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். இன்னொருவன் இயேசு என்கிற பெயரிலே அறிமுகப்படுத்தப்படுவான். இன்னொருவன் பல பல உபதேசங்களில வேறொரு இயேசு ஜனங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அதை மெய்யான இயேசு என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அநேகர் வஞ்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார்.